ரொம்ப நேரம் டிரைவ் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு, ரொம்ப நேரம் வாகனத்தை இயக்கி கொண்டே இருக்கிறோம், இல்லை ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டே நான் வந்து ஒர்க் பண்ணுறேன்னா அதிகமான இந்த தோள்பட்டையோ இல்லை கழுத்து வலிகளோ ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். வலியோடு சேர்ந்து ஒரு சிலருக்கு வீக்கம் இருக்கும், மூட்டில் வந்து வீக்கம் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். வீக்கத்தோட கொஞ்சம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தோம்னா ரெட்னஸ் இருக்கிறது, டெம்பரேச்சர் அதிகமாகிறது, இது எல்லாமே இருக்கும். சிலர் வந்து ரொம்ப நடந்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி வந்து ஜாப்ல இருக்கிறவங்களுக்கும் மூட்டுக்கள்ல வலி இருக்கும். முக்கியமாக உடல் பருமன் அதிகமாக இருந்துடுச்சுன்னா நம்ம சொல்லவே வேண்டாம், வலி தாங்கவே முடியாது, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இந்த மெனோபாஸ் டைமில் அதிகமாகவே மூட்டு வலி ஏற்படலாம். ஸ்போர்ட்ஸ்மேன் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுக்கு அடிக்கடி லிகமெண்ட் டேர் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சில்லுன்னு இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம வந்து சாப்பிட்றது, ஜில்லுன்னு இருக்கக்கூடிய தரையில் வெறும் கால்களோடு நடக்கிறது, இது எல்லாமே என்ன ஆகும்னா வாதத்தை நம்ம உடலில் அதிகரிக்கக்கூடிய செயல்கள் தான். வெந்நீர் இல்லாமல் குளிர்ந்த நீரில் தினமும் நம்ம குளிச்சுக்கிட்டே வந்தனாலும் உடலில் வாதம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். பொதுவாகவே நம்ம மூட்டுக்களை வலிமையாக வைத்துக்கொள்ள என்னென்ன வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். மூட்டு வலி, தாங்க முடியாத மூட்டு வலி, ரெண்டு கால்லையும் எனக்கு இருக்கக்கூடிய நீ ஜாயின்ஸில் ரொம்ப பெயின் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த வாதம் தொடர்பாக வரக்கூடிய நோய்கள் பொதுவாகவே நம்ம உடலில் தான் அதிக பாதிப்பை வந்து ஏற்படுத்தும். உடல் அப்படின்னு சொல்லும்போது ஜாயின்ஸில் மேஜராக பார்த்தோம்னா எல்லா ஜாயின்ஸ்லையுமே அது வந்து வலியை உண்டாக்குது. ஸோ நம்மளுடைய ஷோல்டர் ஜாயின்ட்லேருந்து, கழுத்து எலும்புகள்லேருந்து, ஸோ இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய எலும்புகள், சில வாத நோய்களெல்லாம் வந்து பார்த்தோம்னா ஃபிங்கர் ஜாயின்ஸில் கூட இன்டர்ஃபேலஞ்சல் ஜாயின்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கை விரல்களெல்லாம் கூட அதிகமான பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மூட்டுக்கள் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகளை எப்படி, எதனால் ஏற்படுது, இதனுடைய சிம்டம்ஸ் என்னன்றது நமக்கு தெரியணும். மூட்டு வலி அப்படின்னு சொல்லும்போது நிறைய டைப்ஸ் வந்து நம்ம சொல்கிறோம். மூட்டுகள் வந்து எலும்பு தேய்மானமாகுது குறிப்பிட்ட வயதிற்கு பிறகு பெண்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அந்த மெனோபாஸ் டைமில் அதிகமாகவே மூட்டு வலி ஏற்படலாம். இதை தொடர்ந்து பார்த்தோம்னா ரொம்ப நேரம் டிரைவ் பண்ணக்கூடிய ஆண்களுக்கு, ரொம்ப நேரம் வாகனத்தை இயக்கி கொண்டே இருக்கிறோம், இல்லை ரொம்ப நேரம் உட்காந்துக்கிட்டே நான் வந்து ஒர்க் பண்ணுறேன்னா அதிகமான இந்த தோள்பட்டையோ இல்லை கழுத்து வலிகளோ ஏற்படுறதை நம்ம பார்க்குறோம். இந்த மூட்டுக்களில் பார்த்தோம்னா நமக்கு சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்ற ஒரு ஃப்ளூயிட் இருக்கும். சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படின்னா மூட்டுக்கள் ஜாயின்ட்ஸ் அப்படின்னாவே ரெண்டு எலும்புகள் சேர்ந்து அந்த ஜங்ஷனை தான் நம்ம வந்து ஜாயின்ட்ஸ்ன்னு சொல்கிறோம். இதில் வந்து நம்மளோட உடலோட இயக்கத்திற்கு வந்து ஃப்ரீயாக மூவ் ஆகிறதுக்கு பேசிக்காகவே அங்கே லிகமெண்ட்ஸ், டிஷ்யூஸ், சைனோவியல் ஃப்ளூயிட் இது எல்லாமே இருக்கும். சிலர்லாம் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, உள்ளே வந்து ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு, உள்ளே லிக்விடு வந்து இல்லைங்க, அதனால் ஆர்டிஃபிஷியலாக இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோம், உங்களுக்கு வந்து அந்த ஃப்ளூயிட் வந்து கொஞ்ச நாளைக்கு இருக்கும், 6 மாதம் வரைக்கும் இருக்கும், திரும்ப வந்து நீங்கள் இந்த மாதிரி இன்ஜெக்ஷன் பண்ணிக்கணும் மூட்டில் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து ட்ரை ஆகும்போது மூட்டுக்கல்ல அதிகமான வலியை நமக்கு வந்து பார்க்க முடியுது. முக்கியமாக அந்த மெனோபாஸ் ஸ்டேஜ்க்கு அப்புறம் பெண்களுக்கு இந்த உடலில் பேசிக்காகவே நமக்கு இந்த கால்சியம் குறைபாடு ஏற்படும் பொழுது மூட்டுக்கல்ல அதிகமான வலி வந்து நம்ம உணர முடியும். வலியோடு சேர்ந்து ஒரு சிலருக்கு வீக்கம் இருக்கும், மூட்டில் வந்து வீக்கம் இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். வீக்கத்தோட கொஞ்சம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பார்த்தோம்னா ரெட்னஸ் இருக்கிறது, டெம்பரேச்சர் அதிகமாகிறது, இது எல்லாமே இருக்கும். இதிலோட முக்கியமாக உடல் பருமன் அதிகமாக இருந்துடுச்சுன்னா நம்ம சொல்லவே வேண்டாம், வலி தாங்கவே முடியாது, ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும். ஸோ தரையில் உட்கார்ந்து எழுந்திரிக்க முடியல, என்னால் ஸ்டெப்ஸ் ஏற முடியல, படிக்கட்டில் வந்து ஏற முடியல, நிற்க முடியல, இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாமே நிறைய பேர் சொல்லுவாங்க. இந்த மூட்டுக்கல்ல பார்த்தோம்னா லிகமெண்ட்ஸில் வரக்கூடிய இன்ஃப்ளமேஷன் நிறைய பேருக்கு இருக்கும். லிகமெண்ட்ஸில் வந்து அந்த இன்ஃப்ளமேஷன் ஆகும்போது ஸோ ரெட்னஸ் ஆகுச்சுன்னா வீக்கம் ஏற்படுற வாய்ப்புகள் இருக்குது. பர்சைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன் நிறைய பேருக்கு இருக்கும். அது மூட்டுக்கு முன்னாடி சின்னதாக இருக்கக்கூடிய ஒரு பவுச் மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர், இதுலேயும் இன்ஃப்ளமேஷன் ஆகிட்டு நிறைய ஃப்ளூயிட் அதில் தேங்க ஆரம்பிச்சிச்சுன்னா நமக்கு அந்த வீக்கம் ஏற்படுது. இது வந்து பர்சைட்டிஸ் அப்படின்ற கண்டிஷன். சிலர் வந்து என்னென்னா இந்த ஃப்ளூயிட் நம்ம வந்து உள்ளே இன்ஜெக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் மூட்டு ரொம்ப தேஞ்சிடுச்சுங்க, நம்ம வந்து அறுவை சிகிச்சை தான் பண்ணணும், நீ ஜாயிண்ட் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும், சர்ஜரி பண்ணிக்கோங்க, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணிக்கோங்கன்னெலாம் சொல்லுவாங்க. ஸோ இந்த நிலைமை வராமல் இருக்கிறதுக்கு ஆரம்பத்திலே சில விஷயங்கள் வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும். சிலர் வந்து ரொம்ப நடந்துக்கிட்டே இருப்பாங்க, ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே இருப்பாங்க, அந்த மாதிரி வந்து ஜாபில் இருக்கிறவங்களுக்கும் மூட்டுக்கல்ல வலி இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்போர்ட்ஸ் மேன் இவங்கெல்லாம் இருக்காங்க இல்லைங்களா, இவங்களுக்கு அடிக்கடி லிகமெண்ட் டேர் ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. அப்போது பொதுவாகவே நம்ம மூட்டுக்களை வலிமையாக வைத்துக்கொள்ள என்னென்ன வழிமுறைகள் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா, பேசிக்காக இந்த வாதத்தை குறைக்கக்கூடிய வழிமுறைகள் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். வாதத்தை குறைக்கக்கூடிய உணவு முறைகளை நம்ம எடுத்துகிட்டு வரணும். ஸோ வாதத்தை குறைக்கக்கூடிய உணவு முறைகள்லாம் நம்ம கிழங்கு வகைகள், அதிகமாக இனிப்பு இருக்கக்கூடிய உணவுகள், இது எல்லாமே நம்ம அவாய்ட் பண்ணிக்கணும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த அறுசுவைகளில் இனிப்பு, உப்பு, புளிப்பு இந்த 3 சுவையுமே நம்ம கண்டிப்பாக கண்ட்ரோல் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப நல்லது. கிழங்கு வகைகளும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சில்லுன்னு இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம வந்து சாப்பிட்றது, ஜில்லுன்னு இருக்கக்கூடிய தரையில் வெறும் கால்களோடு நடக்கிறது, இது எல்லாமே என்ன ஆகும்னா வாதத்தை நம்ம உடலில் அதிகரிக்கக்கூடிய செயல்கள் தான். அதுக்கப்புறம் வெந்நீர் இல்லாமல் குளிர்ந்த நீரில் தினமும் நம்ம குளிச்சுக்கிட்டே வந்தனாலும் உடலில் வாதம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நாடி பார்க்கும்போது ரொம்ப கரெக்டாக தெரியும், வாதம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்ததுன்னா மூட்டுக்கல்ல அதிகமான வலி இருக்கிறது தெரியும். ஒவ்வொரு மூட்டுக்களுமே சிலர் வந்து சொல்லுவாங்க, மேம் ஒரு நாளைக்கு ஷோல்டர் ஜாயிண்ட் வலிக்குதுன்னா அடுத்த நாள் எனக்கு வந்து நீ ஜாயிண்ட்டில் வலி இருக்குது, அதுக்கப்புறம் எல்போ ஜாயிண்ட்டில் வலி இருக்குது, ஒரு நாள் பெயினே இல்லை. ஸோ இந்த மாதிரி பெயின் வந்து ஷிஃப்ட் ஆகிட்டே இருக்கிறதும் நமக்கு தெரியும். இந்த மாதிரி வாதம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளில் மூட்டுக்கல்ல வலி வந்து ஒவ்வொரு ஜாயின்ட்ஸுக்குமே வந்து மூவ் ஆகிக்கிட்டே இருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இந்த கண்டிஷனுக்கு நம்ம ஸ்பெஷலாக சாப்பிடக்கூடிய உணவு முறைகள் எதில் நம்ம அதிகமாக கவனம் செலுத்தணும்னா சிறுதானிய உணவு வகைகளை நிறைய சாப்பிடணும். இதில் வந்து கால்சியம் இருக்கும். கால்சியத்தோடு நம்ம வந்து மெக்னீசியம், ஜிங்க் இந்த மாதிரியான ஊட்டச்சத்துக்கள் இருக்கக்கூடிய உணவுகளை நம்ம சாப்பிடணும். அப்போ இந்த சிறுதானிய வகைகளை உணவில் டெய்லி ஒன்று ஒன்று நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். காலை உணவாகவோ இல்லை இரவு உணவாகவோ நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போது நிச்சயமாக நமக்கு ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா இரவு நேரத்தில் நம்ம உறங்கும்போது சித்த மருத்துவத்தில் கொடுக்கக்கூடிய இந்த தைல வகைகளை அப்ளை பண்ணிட்டு தூங்குங்க. அந்த தைல வகை அப்படின்னு பார்க்கும்போது பிண்ட தைலமோ இல்லை வாத நாராயணன் இல்லை வாத கேசரி தைலம், இந்த தைல வகைகள் ஏதாவது ஒன்று எடுத்துட்டு மூட்டுக்களை நம்ம அப்ளை பண்ணிக்கணும். ஸோ அப்ளை பண்ணிவிட்டு இரவு தூங்கும்போது நம்ம இதை பண்ணலாம். இல்லை நம்ம ஒரு நாளுக்கு எப்போ ஃப்ரீயாக இருக்கிறோமோ அந்த டைமில் மூட்டுக்கல்ல இந்த தைலத்தை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து ஒட்டடம் கொடுக்கலாம். கல்லுப்பு ஒட்டடமோ இல்லை வெந்நீர் ஒட்டடமோ நம்ம கொடுத்துட்டே வரும்பொழுது மூட்டுக்கல்ல இருக்கக்கூடிய வீக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு குறையிறத பார்க்கலாம். இதில் முக்கியமாக வாதத்தை குறைப்பதற்கு பார்த்தோம்னா முடவன் நாட்டுக்கால் கிழங்கு. இந்த கிழங்கு நிறைய பேர் நீங்கள் வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த கிழங்கு நம்ம வந்து கொண்டு வந்து மேலே இருக்கக்கூடிய அந்த தோல் எல்லாம் எடுத்துகிட்டு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு சின்ன வெங்காயம், பூண்டு, சோம்பு, சீரகம் இது எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா சூப் மாதிரி ரெடி பண்ணி குடிக்கும்போது நிச்சயமாக மூட்டுக்கல்ல இருக்கக்கூடிய வலிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த முடவன் ஆட்டுக்கால் கிழங்கு பொடியாகவும் நமக்கு இருக்கும், பவுடர் ஃபார்மில் இருக்கும். அந்த பவுடரை கொண்டு வந்து ஹாட் வாட்டரில் போட்டு நல்லா பாயில் பண்ணியும் நம்ம குடிக்கலாம். ஸோ இது ஜென்ரலாகவே நம்ம என்ன பண்ணலாம்னா மூட்டுக்கல்ல இருக்கக்கூடிய அந்த லிகமெண்ட்ஸ், அந்த டிஷ்யூஸை வந்து நமக்கு ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சமைக்கும்பொழுது நல்லெண்ணெயில் சேர்த்து நம்ம சமைக்கும்போது பேசிக்காகவே அந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து நமக்கு செக்ரீட் ஆகும். அப்பப்போ நம்ம என்ன பண்ணலான்னா மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறையோ விளக்கெண்ணெய் கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கலாம். ஸோ வயிறு சுத்தமாகும்போது, அதாவது வாதம் வந்து குறையணும். இப்போ வயிறு சுத்தமாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது முக்கியமாக கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் இருக்கணும். மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும்பொழுது நமக்கு இந்த மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகள் குணமாகுது. அப்போ 3 மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை மாதம் ஒரு முறையோ விளக்கெண்ணெய் குடித்து நம்ம 2-3 முறை வந்து மோஷன் போயிடுச்சு, வயிறு க்ளீன் ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வாதம் குறைய ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக மாவிலங்க பட்டை அப்படின்ற ஒரு மரத்தினோட பட்டை இருக்குது. இந்த மாவிலங்க பட்டை நம்ம மூட்டுக்கல்ல இருக்கக்கூடிய வலிகளை குறைப்பதற்கு மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். இந்த மாவிலங்க பட்டையோட சில மூலிகைகள் சேர்த்து மாவிலங்க பட்டை குடிநீர் இல்லைன்னா மாவிலங்க பட்டை கஷாயம் அப்படின்ற ஒரு மெடிசன் சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதை நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இதை எப்படி நம்ம குடிக்கணும்னா, வழக்கமாக நம்ம வந்து கஷாயம் குடிக்கிற மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து 3 டம்ளர் தண்ணீரில் விட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி உணவுக்கு பின் ஒரு நாளைக்கு 2 இல்லை 3 வேளை வலியை பொறுத்து நம்ம குடிச்சிட்டே வந்தோம்னா மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலிகள் குணமாகும். இதையும் தாண்டி ரொம்ப நாளாக எனக்கு வந்து மூட்டு வலி இருக்குது அப்படின்னா கரியபோலம், அதாவது மூசாம்பரப்பற்று அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. இது வந்து எக்ஸ்டர்னலாக மூட்டுக்கள்ல நம்ம பயன்படுத்தக்கூடியது. வீக்கம் இருக்குது, நீர் கோர்த்த மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த பற்று நம்ம வந்து வெந்நீர் விட்டு கலந்து இந்த பற்று மருந்தை மூட்டுக்களை நம்ம தடவிக்கிட்டே வரணும். ஸோ ஒரு நாளைக்கு ஒரு முறை போட்டு ஒரு மணி நேரம் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அந்த நீர் எல்லாமே வடிய ஆரம்பித்து மூட்டுக்களில் இருக்கக்கூடிய வலி குறைய ஆரம்பிக்கும். மூட்டு வலி இருந்ததுன்னா அதற்கேற்ற மாதிரியான உணவு முறைகள் என்ன எடுக்கலான்றதை பார்த்தோம். சித்த மருந்துகளும் ரொம்ப எளிமையாக எதை எது ஃபாலோ பண்ணலான்றதும் இந்த பதிவில் பார்த்தோம். உங்களுக்கு மூட்டுகள் தொடர்பான வலிகள் இருந்தால் நிச்சயம் சித்த மருந்துகள் எடுக்கும்பொழுது பக்க விளைவுகள் இல்லாமல் அதிலிருந்து நம்ம விடுபடலாம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.